ஹலோ மக்களே, இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் ஏரி தான் நம்ம வந்திருக்கோம் மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு. என் ஃப்ரெண்டு தான் வந்து கூப்பிட்டான் வீட்டுக்கு வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மீன் பிடிக்க தெரியாது. அவன் தான் அந்த மீன் பிடிப்பான். அந்த அந்த வலை பேர் வந்து விசிறி வலை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான். அது வந்து எங்களுக்கு யாருக்கும் போட தெரியாது, அவனுக்கு மட்டும் தான் போட தெரியும். அந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட் வந்து சூப்பராக இருந்தது. அன்றைக்கின்னு பார்த்து அப்படியே மழை தூர போட்டு அப்படி செம்மையாக இருந்தது. இப்போ வந்து நம்ம வந்து அந்த வலையில் வந்து எவ்வளோ மீன் மாட்டுது, என்னென்ன வகையான மீன்லாம் மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி எப்படிலாம் மீன் பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன ஹைலைட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து மீனை கையில் பிடிக்க செம பயமாக இருக்கும். அந்த வலையும் எனக்கு போட தெரியாது. என்ன எதுக்கு தான் கூட்டின்னு வந்தானே தெரில. நான் பாட்டுன்னு போனதுலேருந்து சும்மாவே தான் நான் நின்று தான் சும்மா அந்த மீன் பையை வந்து என் கையில் கொடுத்துறாங்க. இப்போ அந்த பிடிச்சி ஒரு பையில் போட்டு கொடுப்பாங்க. அந்த அந்த பையை மட்டும் என்கிட்ட கொடுத்துறாங்க. அதை மட்டும் தான் வச்சு நான் சுற்றி இருந்தேன். மற்றபடி நான் ஒன்றுமே பண்ணல. அங்கே போய்ட்டு இவங்க ரெண்டு பேர் தான் மீனை பிடிச்சி பிடிச்சி கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் கையில் ஒரு மீன் எடுத்துன்னு வந்திருக்காங்க. என்ன மீன் சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம வலையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மீனே ஜிலேபி மீன் மாட்டிருக்கு. இப்போ அடுத்தடுத்து நம்ம வலையில் என்னென்ன மீன்லாம் மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
மாட்டிச்சா? Super super super. காலை அடிக்குது. இந்தா. குட்டி குட்டி மீன் தாங்க இது. மாட்டலையா? அப்படி தூடா. சூப்பரா சூப்பரா சூப்பரா. பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல பெரிய மீன் தான். இது ஒன்று தானா? இல்லை கலராக ரோஸ் கலராக இருக்குதுடா. ம். ஏய், ஏய். ஆ ஏய், மாட்டிடா, மாட்டிடா. ஆட்டம் காட்டுறான் ஆளையா?
அதை வச்சு நான் பார்த்தேன். வாயில் கை விட்டு.
சூப்பரா, நல்ல பெரிய சூப்பர் மீன்டா. ம், பையன் அடிச்சுக்கிறான். சூப்பர். ஒன்று டூவா? இந்த மீன் நல்லா கலராக இருக்குதா? கறியெல்லாம் நல்லா சூப்பர்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வலையில் வந்து ஃபுல்லாக ஜிலேபி மீன் மட்டும் தான் மாட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மீன் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம summairubro சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you, bye.